Senthil, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். வினேஷ் போகட்டுக்கு நடந்தது ஒரு இந்த பாக்ஸிங்னு ஒரு கேமு, அதுக்குன்னு ஒரு விதிகள், அது ஒலிம்பிக்கான விதிகள் ஒன்றாக இருக்குது. அதற்கு இந்த எடை உள்ளவர்கள் இந்த போட்டியில் கலந்துக்கணும், அதில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியது அப்படிங்கிற பார்வையிலிருந்து அதை அணுகணுமா? இல்லை வினேஷ் போகத்துக்கு நடந்திருப்பதில் அரசியலும் இருக்குது, அதில் விளையாட்டு அரசியலில் தொடங்கி இங்கேருந்து ஒரு அரசியலும் இருக்குது. அப் ஏன்னா இந்த ரெண்டு பார்வையுமே இன்னைக்கு விவாத பொருளாக மாறி இருக்கு.
எஸ்,
உங்களுடைய மதிப்பீடு என்னவா இருக்குது? இந்த தகுதி நீக்கத்தில் தொடங்கி என் கனவுகள் சிதைந்து விட்டது, இனிமேல் நான் வந்து எனக்கு அதை எதிர்த்து போராட வலிமையே இல்லைன்னு ஒரு பெண் வந்து சொல்கிற அந்த சூழல் இருக்குல்ல, ஒலிம்பிக் மேடையில் நின்று சொல்கிற அந்த நேரம் தகுணம், அதுக்காகவே தயாரான ஒரு பெண், அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல இது ஒட்டுமொத்த இந்தியர்களும் தலைகுனிய வேண்டிய ஒன்று அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். ஒரு வீரமங்கை, இந்த நாட்டின் மகள், இன்றைக்கு ஒலிம்பிக்கில் வந்து தங்கம் வெல்லக்கூடிய வாய்ப்பை இழந்து நிற்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கொடுமை. நான் என்ன விட்டுருங்க, நான் ஒரு பத்திரிகையாளர். மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகள் சொல்லக்கூடிய செய்தி, இதில் சதி இருக்கிறதுங்கிறாங்க. விஜேந்தர் சிங் அவர் ஏற்கனவே ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீரர், அவர் சொல்றார் இதன் பின்னால் மிகப்பெரிய சதி இருக்குதுன்னு நாங்கள் சந்தேகப்படுறோங்கிறார். இப்போ என்ன சதி? சதி இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் அரசு இனிமேல் விசாரிக்கணும், விசாரித்து உண்மை வரட்டும். ஆனால் சதி இருக்கும் என்ற சந்தேகங்கள் எங்கிருந்து எழுகிறது, அதற்கான முகாந்திரங்கள் என்னங்கிறத நம்ம பேசலாம். மற்றபடி இருக்குதா இல்லையாங்கிறத விசாரணை முடிவுகள் சொல்லட்டும். ஃபஸ்ட்டு பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, இப்போ அவங்களுடைய எடை தான் பிரச்சனை. நூறு கிராம் அதிகமாக இருக்குங்கிறதா இங்கே பிரச்சனை. இப்போ வரக்கூடிய செய்தி அண்டிம் பங்கல், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அண்டிம் பங்கல் என்ற ஒரு வீராங்கனை ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் விளையாடுவதற்கு உள்ளே கொண்டு வரப்படுகிறார். இந்த ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் விளையாடுவதற்கு முதலில் தேர்வு செய்யப்பட்டிருந்தவர் வினேஷ் போகத்.
போகட், வினேஷ் போகட்,
இப்போ வினேஷ் போகத்தை நீங்கள் ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் விளையாடுவதற்கு நீங்கள் என்ன செய்யலை, ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து இடையூறு ஏற்படுத்துறீங்க, அவருக்கு அந்த இடம் மறுக்கப்படுகிறது. அண்டிம் பங்கல் அங்கே வர்றாரு. அப்போ அதன் பிறகு அவர் என்ன செய்கிறாரு, ஒலிம்பிக் போயே ஆகணுங்கிற அவருடைய கனவிலிருந்து, நீங்கள் வந்து வினேஷ் போகத் வந்து ஏதோ பெரிய அதானி அம்பானி வீட்டு பிள்ளை இல்லை, அவங்க அப்பா வந்து அவர் ஒன்பது இல்லை, ஒரு உதாரணத்துங்க டாடா பிர்லா வீட்டு பிள்ளை இல்லைன்னு வச்சுக்கோங்க.
அதுக்கு கூட அவங்கள தான் இழுக்கணுமா?
இப்போ நான் ஒரு செல்வந்தர்கள், எல்லாருக்கும் தெரிஞ்ச செல்வந்தர்கள்ங்கிறதுக்காக அந்த ஒப்பீட்டை சொன்னேன்.
ம்
அதானி அம்பானிங்கிறது அந்த அர்த்தத்தில் சொல்ல, பெரும் பணக்காரர்கள் வீட்டு பிள்ளை இல்லை அப்படி வச்சுப்போமே. ஒன்பது வயதாக இருக்கின்ற பொழுதே அவர் தந்தையார் இறந்து போகிறார். உங்கள் அம்மாவுக்கு கேன்சர். ஒரு பெரும் போராட்டத்துக்கு மத்தியில் வளர்ந்த ஒரு இந்த நாட்டினுடைய மகள், ரைட். அப்போ நாம் ஒலிம்பிக் போயே ஆகணும்னு சொல்லி ஐம்பது கிலோ எடைப்பிரிவுக்கு தன்னை வந்து உடல் எடையை குறைச்சி அதுக்கு தயாராகிறாங்க. உள்ளே போகிறாங்க. இன்னைக்கு ஒரு பிரபல முன்னணி ஆங்கில நாளேடு எழுதியிருக்கக்கூடிய செய்தி கட்டுரை, அவனுடைய செகண்ட் பேஜில் எழுதுகிறாங்க. ஒரு இவருக்கு வந்து டீஹைட்ரேட் ஆயிடக்கூடாது, நீர்ச்சத்து குறைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தில் அரையிறுதி போட்டிக்கு பிறகு இவருக்கு ஒரு திரவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, லைக் ஓஆர்எஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதன் பிறகு இவருடைய உடல் எடை அதிகரித்ததாக சந்தேகிக்கப்படுகிறது, டூ பாயிண்ட் செவன் கேஜி வரைக்கும். விடிய விடிய அவங்க வந்து அந்த எடையை குறைக்கிறதுக்கு போராடி இருக்காங்க.
ஸ்கிப்பிங் பண்றாங்க.
நான் ஒன்று சொல்கிறேங்க, இப்போ உடல் எடையை குறைச்சிருந்தாங்கன்னே வச்சுக்கோங்க, இப்போ ஐம்பது கிலோவாக ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் போட்டிங்க நாலஞ்சு மணி வரைக்கும் நீங்கள் வந்து விடாமல் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணுறீங்க, டயட்டில் இருக்கிறீங்க, தண்ணி கூட எடுத்துக்கல, நீங்கள் எப்படி போய் விளையாடுவீங்க? அப்போ இது இதில் என்ன? அப்போது அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, இன்னைக்கு இல்லை, வினேஷ் போகத் ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு செய்தியை பதிவிடுகிறார். அதான் ரொம்ப முக்கியம், News7 Tamil வாயிலாக மக்கள் தெரியணும். அந்த செய்தியில் அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய பர்சனல் பயிற்சியாளரையும் எனக்கான பர்சனலான ஊட்டச்சத்து நிபுணரையும் அவங்க வந்து அனுமதிக்க மறுக்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது. ஏன் தெரியுமா, ஒருவேளை இவர்கள் ஒலிம்பிக்கில் என் நான் குடிக்கக்கூடிய தண்ணீரில் இவங்க வந்து ஊக்க மருந்தை கலந்து நான் வந்து ஊக்க மருந்து பயன்படுத்தியவள் என்று சொல்லி என்னை வந்து தடை செய்வதற்கும் தயங்க மாட்டார்கள் என்று நான் அச்சப்படுகிறேன் என்று அந்த சகோதரி சொன்ன அச்சம் இன்னைக்கு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தேசத்தினுடைய ஆதங்கமாகவும் கோபமாகவும் இருக்குது. இதுல ஒரே
சரி, நீங்க இத சொல்றீங்க, ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து நீங்க ஆரம்பிக்கும் போது ஒரு வார்த்தையிலிருந்து தான் ஆரம்பிச்சீங்க.
ம்
இன்னைக்கு இந்தியாவை உற்று நோக்கக்கூடியதும் அதுதான், இந்தியாவுக்கே இது ஒரு பெரிய அவமானம் அப்படின்ற வார்த்தையில ஆரம்பிச்சீங்க.
ஆமாம்
அப்ப நமக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கோ அதை விட இந்த அவமானம் வந்துவிடக்கூடாதுங்கிறதுல வந்து மத்திய அரசிற்கும் இந்திய ஒலிம்பிக் சங்கத்துக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்துக்கும் பொறுப்பு கூடுதலா இருக்கு.
ம் ம் ம்
இந்த நிகழ்வு, இந்த சம்பவம் நேற்று நடந்து நூறு கிராம்ல அவங்க தகுதி நீக்கம் செய்யும் பொழுது பிரதமர் என்ன ட்வீட் பண்றாரு, இந்த மக நம்ம இந்தியாவுடைய மகளுக்காக நிற்கணும், இந்திய ஒலிம்பிக் சங்கம் நிற்கும், நம்ம அதற்காக அப்பீல் போறோம்னு.
ம் ஓகே.
இப்போ வரைக்கும் அப்பீல் போயிருக்கிறாங்க, அப்பீலையும் அக்செப்ட் பண்ணியிருக்க ஆர்பிட்ரேட்டர். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல நம்ம ஒட்டு மொத்தமாக இதை அப்படி மட்டும் பாத்திர முடியுமான்னு ஒரு கொஸ்டின் இருக்கு.
ஒன்றிய அரசுக்கும் பிரதமருக்கும் இது குறித்து கவலை இருக்கிறது நீங்க சொன்னீங்க இல்லையா? இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய நகைச்சுவை இது. இது மாதிரி பிரதமரே இதை நம்ப மாட்டார். கவலை இருக்கிறது உண்மையா இருந்தா
நாடாளுமன்றத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சர் நேற்று உறுதியளித்திருக்கிறார்.
எப்ப எப்ப சார், எப்ப மேடம், எப்ப இதெல்லாம் அந்த பெண்கள் வீதியில கடந்து போராடினாங்கல்ல, பத்ம விருதுகளை தூக்கி சாலையில வச்சாங்கல்ல, உங்க கட்சியோட எம்பி கண்ணிய குறைவாக நடந்து கொள்கிறார், பாலியல் ரீதியாக அவர் வந்து தொல்லை கொடுக்கிறார், அவர் வந்து அத்துமீறுகிறார் என்பது அந்த பெண்களுடைய குற்றச்சாட்டு. நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? குறைஞ்சபட்சம் அந்த பெண்களை அழைத்து பேசியிருக்கணும், அந்த வீராங்கனைகளை அழைத்து பேசியிருக்கணும். ரோட்ல இருந்து போராடினாங்கல்ல, எட்டி பார்த்தீங்களா? ஒரு வார்த்தை அன்னைக்கு இந்தியாவின் மகள்களோடு நான் இருக்கிறேன் என்று இந்த நாட்டினுடைய பிரதமர் அன்னைக்கு சொன்னாரா? யாராவது போய் பார்த்தீங்களா அவங்கள?
யார் பார்த்தீங்க? அவங்க வந்து பார்த்தாங்க. அன்னைக்கு இருந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் அவங்க பார்த்தாங்க. பார்த்து அன்னைக்கு வந்த செய்தியை நான் சொல்றேன், அப்படியே செய்தியாவே நான் வாசிக்கிறேன். போய் இதே வினீத் போகத் வந்து பேசுறாங்க அவர்கிட்ட, இல்லைங்க இதில் ஏதாவது பிரதமர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தேன், அவர் என் பேச்சை துளியும் செவியும் எடுக்காமல் செல்போனில் பேசிக் கொண்டிருந்தாருங்கிறாங்க வெளியில வந்து. அன்னைக்கு இருந்த விளையாட்டுத்துறை அமைச்சர். நீங்க யாரு கவலைப்பட்டீங்க? நீங்க அந்த பத்ம விருதுகள், இந்த நாட்டினுடைய மிக உயரிய விருதுகளை எல்லாம் அவங்க என்ன செஞ்சாங்க? திருப்பி கொடுத்தாங்க. அப்போவாது நீங்க பேசுனீங்களா? பிரிஜ்பூஷன் சிங்கை மாத்தணுங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய கோரிக்கை. நீங்க அன்னைக்கு செஞ்சிருந்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய வீராங்கனைகளுக்கு உங்கள் மீது நம்பிக்கை வந்திருக்கும். இன்னைக்கு இந்த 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 சந்தேக பார்வை உங்கள் மீது விழுந்திருக்காது, யார் மீது? அரசின் மீது விழுந்திருக்காது. எங்கேயோ அதிகாரிகள் தப்பு பண்ணியிருக்காங்கப்பா, என்ன பிரச்சனைன்னு பாருங்கிற கோணம் எப்பொழுது வந்திருக்குன்னா, நீங்க அன்னைக்கு அவங்களுடைய துயரத்தில் நின்றுருந்தா நீங்க நிக்கல. இன்னும் ஒண்ணு இன்னும் ஒண்ணு சொல்லிடுறேன், இவங்க நிக்கலைங்கிறத
அந்த அண்டிம் பங்கலும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறார் எப்படின்னு சார்.
தடை செய்ய எதனால தடை செய்யப்பட்டார்? எதனால அதை சொல்லுங்க. ஏங்க அண்டிம் அண்டிம்பங்கள் நீங்க பாருங்க, நீங்க சரியா சொன்னீங்க.
அதுதான் என்ன கேள்வி.
இப்ப இவருக்கு பதில் இவர் ஆ
பிரீச் பிரீச் ஒலிம்பிக் விதிகள் அப்படிங்கிறது தான் அவர் மேல வைத்த குற்றச்சாட்டு.
எஸ் இல்ல இல்ல ஆ ஐயா ஆ அப்போ
ஆனால் டீம் இந்தியா மறுக்கிறாங்களே, அதுவும் இல்லைன்றாங்களே.
இல்ல
அண்டிம்பங்கல் மீதை வந்து எதா இருந்தாலும் எங்ககிட்ட கேட்டுட்டு நீங்க வந்து சொல்லுங்கன்னு பிடிஐக்கே அவங்க ரீட்வீட் பண்றாங்க.
ரெண்டு இல்ல இல்ல ரெண்டு இதெல்லாம் நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்றீங்க. இப்போ அவங்க கேட்கறது ஒரு கேள்வி. விளையாட்டு தெரிஞ்ச இப்போ விளையாட்டுத்துறையை சேர்ந்த மற்ற நண்பர்கள் இருக்கிறாங்க, ஒரு செய்தி தெரியும். நீங்க குறிப்பா இந்த மல்யுத்தம் உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய ஊட்டச்சத்து நிபுணரை தாண்டி அவங்க ஒரு துண்டு இட்லி கூட சாப்பிட முடியாது. ரைட்? ஒன்று ஒன்று அளந்து அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஏன்னா அந்த வெயிட் ஏறிடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், இவருக்கான ஊட்டச்சத்து நிபுணர் யார்? எத்தனை ஊட்டச்சத்து நிபுணர் போனீங்க? இன்னைக்கு ஒரு செய்தி வருது, நூற்றி பதினேழு விளையாட்டு வீரர்கள் போயிருக்கிறார்கள், நூற்றி நாற்பது அதிகாரிகள் போயிருக்கிறார்கள். இன்னைக்கு பஞ்சாப் முதலமைச்சர் கேட்கிறாரு, நீங்க பாரிஸை சுற்றி பார்க்கறதுக்கு டூர் போனீங்களான்னு கேட்கிறாரு, சுற்றுலா போனீங்களான்னு கேட்கிறாரு. இது அவமானமா இல்லையா? நீங்க ஏதாவது ஒரு இடத்துல ப்ராப்பரா நீங்க உங்களுடைய ஊட்டச்சத்து நிபுணரை வச்சு மருத்துவரை வைத்து ஒரு இரவுல எப்படி ரெண்டு புள்ளி ஏழு கிலோகிராம் கூடுச்சு அவங்களுக்கு? அது யார் பொறுப்பு? அதை யார் பொறுப்பெடுத்துக்கணும்? அவங்க அவங்க விரும்பி சாப்பிடல, உங்களை தாண்டி அவங்களால ஒரு இன்ச்சு உணவை சாப்பிட முடியாது. இப்ப இரவு முழுவதும் அவர் உடற்பயிற்சி செய்து முடியை வெட்டி ரத்தத்தை வெளியில எடுத்து வேர்வையை சிந்தி இவ்வளவு போராட்டத்திற்கு பிறகு நூறு கிராம்ல தன்னுடைய பதக்க கனவு பறி போகிறது. அம்மா என்னை மன்னித்து விடுங்கள், இந்த தேசம் என்னை மன்னித்து விடட்டும், நான் வந்து மல்யுத்தத்திடம் தோற்று போய்விட்டேன், இனி நான் விளையாட மாட்டேன் ஒரு பெண் கதறுகிறார் அப்படின்னு சொன்னா இது ஒட்டுமொத்த தேசத்துக்கும் இதுவா இல்லையா? இது எவ்வளவு வருத்தமா இருக்குது. நீங்க என்னோட கேள்வி என்னதாங்க, நீங்க அன்னைக்கு இப்போ பிரிஜ்பூஷன் சிங்கை மாத்தணும்னு போராடிய பிறகு கட்ட கடைசியில் தேர்தல் நேரத்தில் நீங்க என்ன செஞ்சீங்க? மாத்துனீங்க. மாத்திட்டு யாரை கொண்டு வந்தீங்க? நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? பிரிஜ்பூஷன் சிங்கோ அல்லது அவர் சார்ந்த யாருமோ அந்த கமிட்டியில் இருக்க மாட்டார். நீங்க மல்யுத்த கூட்டமைப்புல நீங்க சஞ்சய் சிங்கை கொண்டு வந்து வச்சீங்க. பிரிஜ்பூஷன் சிங் சொல்றாரு, நான் இது எதுவுமே என் கருத்து இல்லை, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், என் கருத்து அல்ல. பிரிஜ்பூஷன் சிங் சொல்றாரு, என்ன சொல்றாரு தெரியுமா? என்ன மட்டும் தான் மாத்திருக்கிறாங்க, மற்றபடி அந்த கூட்டமைப்பு அதே இதுதான், ஃபெடரேஷன் தான், என்னுடைய நண்பர் சஞ்சய் சிங் தான் வந்திருக்கிறாருன்னு.
அவருக்கு very close friend Sanjay Singh, நீங்க அவரை கொண்டு வந்து வைக்கிறீங்க. பிரிஜ்பூஷன் சிங் எதிர்த்து அவங்க போராடுறாங்க. நீங்க அந்த தலைமை இடத்துக்கு பிரிஜ்பூஷன் சிங்கை தூக்கிட்டு நீங்க அவருடைய நெருங்கிய நண்பரை கொண்டு வந்து வைக்கிறீங்கன்னா அவர் இவரை இவங்களை பழி வாங்கணும்னு நினைப்பாரா மாட்டாரா? இந்த சந்தேகம் வருமா வராதா?
பழி பழி வாங்குதல்ங்கிறது வந்து இங்கேயே அப்படியெல்லாம் நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம் இல்லையா? ஒரு சர்வதேச கனவுல அது இந்தியாவுக்கான பெருமைன்னு யோசிக்காத அரசு அதையும் அவங்க கவனத்தில் கொள்ளாமையா நேற்றுக்கு போய் அவங்க இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷாவை வந்து பார்க்க சொல்லி பிரதமர் சொல்றாரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்றாரு, அவங்க போய் பார்க்கறாங்க, அவங்க வந்து அப்பீல் போறாங்க, இதெல்லாம் நடக்குது தானே.
நான் நான் ஒன்று நான் நான் எஸ் எல்லா நான் தான் திருப்பி சொல்கிறேன், எல்லாமே இப்போ நீங்கள் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. நான் இப்படி சொல்கிறேனே, நம்முடைய பிரதமர் மரியாதைக்குரிய மாண்புமிகு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களை பற்றி எல்லாருக்கும் தெரியும். எங்கேனும் ஒரு சிறிய வெற்றி கிடைத்தால் உடனடியாக அதை வாழ்த்தி முதல்ல கிரெடிட் எடுப்பார். போன ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் பொழுது முழுமையான முடிவுகள் வெளியாவதற்கு முன்பாகவே அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு உடனடியாக வாழ்த்துக்களை தெரிவித்தவர். அவ்வளவு ஸ்பீடாக வாழ்த்து சொல்றதுல எப்பவும் ஆர்வமாக இருப்பார். இங்க இறுதிப் போட்டிக்குள் நுழைந்த முதல் பெண், இந்தியாவிலிருந்து மல்யுத்த போட்டியில் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்த முதல் பெண். வின் பண்ணா உறுதியா தங்கம், இல்லை என்றால் வெள்ளி, இது உறுதியாயிடுச்சுல்ல. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவும் வாழ்த்து சொல்லியது. பிரதமர் வாழ்த்து சொன்னாரா? அப்போ ஒரு கேள்வி வந்துச்சு, பஜ்ரங் புனியா ஒரு கேள்வி எழுப்பினார். அந்த கேள்வி தான் இன்னைக்கு இவ்வளவுக்கு சிக்கல் நான் நினைக்கிறேன். என்ன கேள்வி எழுப்பினார்னா, நான் பிரதமர் இந்த வீராங்கனைக்கு அலைபேசியில் அழைத்து என்ன பேசுவார் என்ற அந்த வினாடிக்காக காத்திருக்கிறேன். ஏனென்றால் கொஞ்சமும் துளியும் கூச்சமின்றி இந்தியாவின் மகளே என்று அவர் அழைத்து இந்த வீராங்கனையை பாராட்டுவார், தயங்க மாட்டார். அதுக்கு நான் அந்த அந்த நிமிடத்திற்காக நாங்கள் காத்திருக்கிறோம்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த ட்வீட் இந்தியா முழுவதும் பரவலாக்கப்படுகிறது. எக்ஸ் வலைத்தளத்தில் அந்த அதுதான் வந்து ட்ரெண்டிங்ல போகுது, அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்ல போகுது. இப்போ எங்க வருது? நான் இப்போ நான் ஒரு இப்போ இது என்னுடைய கருத்து, நான் ஒரு பார்வையாளனாக ஒரு சாமானியனாக என் கருத்து. இப்போ ஈகோ வருது. ஓகே, இப்போ இவங்க இவ்வளோத்தையும் தாண்டி பிரிஜ்பூஷன் சிங் பிரச்சனை, சஞ்சய் சிங் பிரச்சனை, நாங்கள் ஐம்பத்தி மூணு கிலோவில் உங்களை அனுமதிக்க மாட்டோம்னா இத்தனையும் தாண்டி நீங்கள் உள்ளே போய் ஜெயிச்சிட்டீங்கன்னா இது எனக்கு அவமானம். இப்படிதானே வரும். நீங்கள் சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியுடைய உறுப்பினராக இந்தியாவிலேருந்து யாருங்க இருக்கிறா? நீட்டா அம்பானி. எங்களுடைய எல்லா சந்தேக பார்வைகளுக்கும் வலு சேர்க்கக்கூடிய ஆதாரங்கள் வந்துகிட்டே இருக்குது.
சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி என்ன சொல்லுது, அல்லது அவங்க விதிகள் நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக இல்லை, அந்த விதிகளை தான் நாங்கள் சொல்கிறோம் தானே அவங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க. இதை நம்ம அப்படியும் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. இவங்க சொல்லி அவங்க அப்படி சதியெல்லாம் செஞ்சிட முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ரெண்டு ரெண்டு பிரச்சனை. நான் திருப்பி திருப்பி சொல்றது, இவருடைய உடை உடல் எடை எப்படி ரெண்டு புள்ளி ஏழு கிலோகிராம் அதிகரித்தது என்பதற்கு இதுவரைக்கும் பி டி உஷா பதில் சொல்லிக்காங்களா? அதிகாரப்பூர்வ பதில் எங்கே இருந்தால் வந்திருக்குதா? அதிகாரப்பூர்வமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான பதில் ஏதேனும் வந்திருக்குதா? நீங்கள் வர்ணனையாளர் வர்ணனை பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு ஏன் தலைகுனிவு நான் சொன்னேன்னா, விளையாட்டு போட்டி நடக்குது, அங்க வர்ணனையாளர்கள் வர்ணனை செய்கிறார்கள், உலகம் முழுவதும் பார்க்கிறது. வர்ணனை என்ன தெரியுமா? வினேஷ் போகாத்தின் திறனை பாருங்கள். கடந்த ஆண்டு அவருக்கு மிகவும் கடினமான காலமாக இருந்தது. அவரது நாட்டின் வீதிகளில் இறங்கி போராடி கண்ணீருடன் நின்று கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அவர் பாதையில் அவை எதுவுமே குறுக்கிடவில்லை. ஒரு போர் வீரனைப் போல சண்டையிட்டுள்ளார்னு சொல்லி இந்திய வீதிகளில், என் தாய் திருநாட்டு வீதிகளில், தலைநகரில் அந்த வீராங்கனை போராடியதை பாரிஸ்ல சொல்றான் சத்தமா. நீதி கிடைக்கலங்கிறான். இது எல்லாருக்கும் அவமானம் தானே? இந்த நாட்டினுடைய பிரதமராக நரேந்திர தாமோதரதாஸ் இருக்கலாம், ஆட்சி கட்சியாக பாஜக இருக்கலாம், நாளைக்கு வேற ஒரு கட்சி வரும், முந்தா நாள் வேற ஒரு கட்சி இருந்துச்சு. ஆனால் தேசம் எல்லோருக்குமானது தானே.